ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தி வந்து பொண்ணுகிட்ட பேசுறாரு. வெண்ணிலா வந்து இப்படி ஒரு காரியம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்க அம்மா மேல எவ்வளவு நம்பிக்கையா இருந்தாங்க தெரியுமா? உன்னை வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிடு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்கறாரு. பொன்னி வந்து நீங்க ஒரு ஒரு டைமும் என் மனசை உடைச்சிட்டு ஈஸியா சாரி சொல்றீங்க. உங்களை மாதிரி என்னால சாதாரணமாலாம் இதை எடுத்துக்க முடியாதுங்க. எல்லாரும் சொல்றது தானே நீங்க நம்புறீங்க. உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லைல்ல, தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. சக்தி ஃபேமிலி எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயா வந்து சொல்றாங்க, வெண்ணிலா இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல, நான் அவளை தூக்கி வளர்த்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து அவ பொன்னி மேல இருக்கிற கோவத்துல தான் இப்படி பண்ணிட்டா, மத்தபடி அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உங்க மேல ரொம்ப மரியாதையா நடந்து பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு சண்முகத்துக்கும் சந்திரசேகருக்கும் கோவம் வருது. மூர்த்தி வந்து பெட்டி படுக்கெல்லாம் எடுத்து வச்சிடுறாரு. எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. எல்லாருமே ஷாக் ஆறாங்க. Thank you.